பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் சித்தாருக்கு பக்கத்துல தொட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிறோம். இது வந்து எங்களுடைய வாடிக்கையாளர் ஆனந்த் அண்ணாவுடைய தோட்டம். அங்க நம்ம வந்திருக்கிறோம். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தோட்டத்துக்கு என்னை கூட்டிட்டு வந்து காமிச்சாரு. அப்போ கிளாரிசீடியா வந்து பயிர் பண்ணியிருந்தாரு. அப்போ என் மனசுக்குள்ள ஒரு தோணுச்சு, இது எங்க இந்த காட்டுல போய் எல்லாம் வெறும் கல் மண் ஒண்ணுமே இல்லாத ஒரு பாறையா கிடந்துச்சு, இதுல எங்க ஒரு விவசாயம் பண்ண போனார்னு ஒரு சந்தேகத்தோட போயிருந்தேன். இப்போ 2 வருஷம் கழிச்சு வந்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இந்த தோட்டத்தை மாத்திருக்காரு. இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னா 8 வகையான மிளகு வந்து வச்சிருக்காரு. மிளகு வந்து கடம்பூர் போன்ற மலைப்பகுதியில தான் வரும்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இங்க சமவெளியிலையும் மிளகை ரொம்ப அற்புதமா கொண்டு வந்திருக்காரு. காஃபி கொண்டு வந்திருக்காரு, ஆப்பிரிக்கன் மகோகனி கொண்டு வந்திருக்காரு, இந்தியன் மகோகனி உள்ள வச்சிருக்காரு, கிளாரிசீடியா அப்படிங்கிற செடியை வச்சு அதுல மிளகை வந்து ஏத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈட்டி வச்சிருக்காரு, பூவரசன் வச்சிருக்காரு, செம்மரம் வச்சிருக்காரு. இப்படி பல மரங்களை உள்ள கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஒரு மாத வருமானம் தர்ற மாதிரி ஒண்ணு, ஆண்டு வருமானம் தர்ற மாதிரி ஒண்ணு, நீண்ட ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு 15 வருஷம் கழிச்சு மர வேலைப்பாட்டுக்கு வந்து நம்ம செம்மரம், ஈட்டி இதெல்லாம் வச்சிருக்காரு. நல்லா பிளான் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ எங்க பக்கம் வந்து ஆத்து பூமி, அந்த இடத்துல அந்த மண்ணை வச்சுட்டே நம்ம வந்து வெள்ளாமை எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. இங்க வந்து கரடு முரடான மண்ணை மாத்தி அதுக்கு எந்த பயிரை நம்ம பயிர் பண்ணா அது நல்லா வரும் அப்படிங்கிறது நல்ல புரிதலோட விவசாயத்தை பண்ணி ஆனந்தனை வந்து ஜெயிச்சிருக்காரு. அவருக்கு இந்த இடத்துல நான் பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம எந்த இடத்துல விவசாயம் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏங்க வாழை, மஞ்சள், கரும்பு தொடர்ந்து ஒரே பயிருக்கு நீங்க போயிட்டே இருக்கிறீங்க? இப்படி பல வகையான மரங்களை வச்சு ஒரு அங்கொன்று இங்கொன்று ஒரு வருமானத்தை திரட்டினாவே ஒரு நல்ல நம்ம விவசாயத்துல ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சித்தார் ஆனந்தன் மூலியமா நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். அண்ணன்ட்ட கேட்கும்போது, அண்ணா பாக்கு மரங்கள் தென்னை மரத்துக்குள்ளதான் இந்த பெப்பரெல்லாம் ஏற்றி விடுவாங்க, இதுல என்ன சிறப்பு அம்சம்னு கேட்கும்போது நம்ம வந்து எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ தென்னை மரம்னா ஒரு 70 பெப்பர் 80 பெப்பர் தான் வைக்க முடியும். பாக்க வடை இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்னு முதல்லயே நமக்கு பதிவுகளை சொல்லியிருந்தார் அண்ணன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 900 மரங்களை ஏக்கருக்கு நம்ம வைக்க முடியும். 6.5 அடிக்கு ஒன்று வைக்க முடியும். பாக்க விட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப குறைவு தான். ஏன்னா தண்ணி வந்து அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து இதுக்கு தேவையில்லை. பாக்குனா நல்ல தண்ணி தேவை. மண் நல்ல வளமான மண்ணாக இருந்தால் தான் அங்கே பாக்கு மரம் வைக்க முடியும். இந்த மாதிரி கல் கரடு எப்பேற்பட்ட மண்ணுலையும் இந்த கிளைரிசீடியா குச்சிகளை எடுத்து சும்மா குத்தி விட்டா போதும், ரொம்ப அற்புதமாக வந்துடும். இது வந்ததுக்கு அப்புறமா 2 வருஷம் கழிச்சு ஈஸியாக பெப்பரை ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.
இதை விட இன்னும் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, மழைக்காலங்களில் இந்த மிளகு செடிக்கு வந்து ஒரு சன்லைட் வந்து தேவைப்படும். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதையெல்லாம் மூட்டு மூட்டை அப்படியே வெட்டி விட்டுருவார் இந்த கிளைரிசிடியா செடிகளை. அப்போ வந்து சூரிய வெளிச்சம் வந்து நேராக மிளகுக்கு வர ஆரம்பிக்கும். அடுத்து வெயில் காலங்கள் வர ஆரம்பிக்கும் போது இதுக்கு நிழல் தேவைப்படும். அடுத்த 3வது மாசத்துக்குள்ள இந்த கிளைகள் எல்லாம் பட பட படபடன்னு வளர ஆரம்பிச்சு இந்த மிளகை பாதுகாக்கிற வேலையை பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் இதனுடைய சிறப்பு அம்சமா இருக்கு. மிளகுக்கு இந்த கிளைரிசீடியா வைக்கிறதோட மட்டும் நின்றாம இன்னும் இது என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க எந்த வாழை, மஞ்சள், கரும்பு எந்த பயிர் உள்ளுக்குள்ள பண்ணாலும் ஓரக்காலில் ஆர்டரில் நீங்கள் இந்த கிளைரிசீடியா குச்சிகள் எடுத்து 5 அடிக்கு ஒன்று நடவு பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அது சீக்கிரம் வளர ஆரம்பிச்சிடும். அப்படி வளர்ந்த செடிகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ வாழை மரம் நம்ம உள்ள வச்சிருக்கிறோம் அப்படின்னா காற்று உள்ள தாக்க வரும்போது இந்த கிளைரிசீடியா செடிகள் வந்து அந்த காற்றை வந்து தடுத்து நிறுத்தி நம்ம வாழை மரங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ரொம்ப வெயில் காலங்கள் ஆகும்போது வெப்பக்காத்து வந்து உள்ள வந்துச்சு அப்படின்னா இந்த இலைகள் வந்து அகன்று இருக்கிறதுனால அந்த காட்டுக்குள்ள குளிர்காத்தா மாத்தி அனுப்புற வேலையை இது பண்ணுது. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, இதுல இலைகள் வந்து அதிகமான புரதச்சத்து இருக்கிறதுனால ஆடுகளுக்கு நம்ம வந்து இதை தீவனமா பயன்படுத்தணும் அப்படின்னா ஆடுகள் நல்லா வளர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த இலைகள் வந்து மேல செடிகள் வளர வளர நிறைய இலைகள் வந்து கீழே கொட்ட ஆரம்பிக்கும். அப்படி கொட்டும் போது இந்த மண்ணில் வாழ்ற நுண்ணுயிர்களுக்கான உணவா அந்த இலைகள் செயல்பட்டு மண்ணை வளமாக்குற வேலையை இந்த கிளைரிசீடியா வந்து பண்ணுது. இந்த ஓரத்துல இந்த கிளைரிசீடியா வைக்கும்போது அங்க ஒரு நல்ல உயிர் சூழல் ஏற்பட்டு உயிர் வேலியாகவும் இது வந்து பயன்பட்டு நமக்கு லைவா காட்டை வச்சுக்கிறதுக்கு இது உதவிகரமா இருக்கு. வாழைனா வாழை, எல்லாரும் கரும்புனா கரும்பு, பாக்குனா பாக்கு, இப்படி ஒரே குட்டையில் உழந்த மட்டைகளா விவசாயிகள் தயவு செய்து இருக்க வேண்டாம். அது மாதிரி எந்த இடத்துல என்ன பயிர் வைக்கலாம், அப்படி வைத்து நம்ம என்ன லாபத்தை எடுக்கலாம்னு முதல் ஒரு புரிஞ்சிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பயிர் வகைகளை வச்சு ஒரு நல்ல லாபத்தை விவசாயிகள் வந்து எடுக்க வேணும். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.